மனித வாழ்க்கையில் இங்கு நவ கிரகங்கள் எழுதிய சட்டம், உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம், வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம், பூஷன்ஜியின் பரிகாரங்கள் தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேயர்களே. காதல் திருமணத்தை தடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ வந்து ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கக்கூடிய கேள்விகளில் ஒன்று. மிக அதிகமான கேள்விகள் இப்படி தான் இருக்குது. சார், இந்த மாதிரி என் பொண்ணு ஒரு பையனை விரும்புகிறா, அந்த பையனுடைய குடும்பம் சரியில்லை. என் பையன் ஒரு பொண்ணை விரும்புகிறாரு, அந்த குடும்பம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா தான் இந்த குடும்பம் சரியாக இருக்கா இல்லையான்னு. ஒரு சிலருக்கு வந்து தன்னுடைய குறிப்பிட்ட வகுப்பினரை விட்டு விட்டு வேறு வகுப்பில் திருமணம் பண்ணும்பொழுது பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பல குடும்பங்களில் அது ஒரு காரணமாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து நல்ல உயர்வான இடத்துல, நம்மளை விட பெட்டரான இடத்துல தான் பொண்ணை கொடுக்கணும், நம்மளோட நல்ல உயர்ந்த இடத்துல தான் பொண்ணு எடுக்கணுங்கிற எண்ணம் பொதுவாக எல்லாருக்குமே இருக்கும். ஒரு துணி வாங்குறதுக்கு கடைக்கு போகிறோம், ஒரு ஷர்ட் வாங்குறதுக்கு கடைக்கு போகிறோம். அதில் ரொம்ப பெட்டரான ஷர்ட்டை எடுக்கலாம்னா எல்லாருமே நம்ம பார்ப்போம். நமக்கு என்ன மனசுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுக்கிறது நல்ல ஒரு பலனை நமக்கு கொடுக்கும், நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து மனசால் இருக்கணும், ஆராய்ச்சி பண்ணுறது புத்தியால் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, இந்த பொண்ணு கட்டலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும். இல்லை ஒரு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, அந்த மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஒரு முடிவு எடுக்கணும், நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆக்கலாமான்னு. அப்போ என்ன செய்யணும்? புத்தி என்ன சொல்லுது? நல்ல படிப்பு இருக்குது, நல்ல குடும்பம், நல்ல பேக்ரவுண்ட் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, நல்ல ஆக்டிவாக இருக்கார், இதெல்லாம் புத்தி செலக்ட் பண்ணிடும். ஆனால் மனசுக்குள்ளே குறு குறு குருன்னு ஒரு இது இருக்கும், ஒரு உறுத்தல் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் விட்டுறணும். புத்தி நல்லா முடிவு எடுத்துருச்சு, ஓ இதெல்லாம் ஓகேன்னு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல கல்யாணம் பண்ணலாம். ஆனால் எப்போவுமே புத்தி ஆராய்ச்சி பண்ணலாம், மனசு முடிவு பண்ணலாம். இந்த காதல் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஏமாந்து போகிறதுக்கு காரணம் என்னென்னா, புத்திக்கு பிடிச்சிருக்கு, புத்தி வந்து ஓகேன்னு சொல்லுது, புத்திக்கு எல்லாமே ஓகேவாக தெரியுது, இது வந்து சமூகத்தில் தான் பெஸ்ட்டுன்னு தெரியுது. ஆனால் மனசுக்குள்ளே உறுத்தியும் கல்யாணம் பண்ணி தான் பிரிவினை ஏற்படுது. சரி, இந்த காதல் திருமணத்தை தடுக்க முடியுமாங்கிறது நம்மளோட மெயினான கேள்வி. முதல்ல ஜாதகத்தை முன்னாடி பார்த்தோம்னா, அதாவது காதல் வருவதற்கு முன்பு பார்த்தா தடுக்கலாம்.
வந்ததுக்கப்புறம் சில நேரத்தில் தடுக்கலாம். ஆனால் அதுவும் வந்து தவறு, நல்லா இருக்கக்கூடியதை நம்ம கெடுத்துடக்கூடாது. அது ஒன்று இருக்குது. நல்லா இருப்பாங்க சிலர், காதல் திருமணம் பண்ணி ஓஹோன்னு இருப்பாங்க, அவங்கள நம்ம கெடுத்துடக்கூடாது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் சேரும் பொழுது, செவ்வாயும் சுக்கிரனும் சேரும் பொழுது, அப்புறம் வந்து செவ்வாயும் செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரன் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்க்க, சனி சுக்கிரன் சேர்க்க, அவ்வாறு சேர்ந்த சுக்கிரன் ராகு சாரத்திலையும் சனி கேது சாரத்திலையோ இல்லை ராகு சா ராகு சாரத்தில் இருக்கிறதோ, சுக்கிரன் சனி சேர்ந்து ராகு சாரத்தில் இருக்கிறது, இது போல் விஷயங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ மேஷத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்றது ஒரு வகையான காதலை ஏற்படுத்தும். ரிஷபத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்றது ஒரு வகையான காதலை ஏற்படுத்தும். துலாத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றது அது ஒரு விதமான காதலை ஏற்படுத்தும். விருச்சிகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றது அது ஒரு வகையான காதல். இப்போ விருச்சிகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் இருந்தால் சமயத்தில் பெற்றவர்களை மீறி போய் திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். ஒரு தடாலடியாக, ஒரு அவசரமாக, யார் கல்யாணம் பண்ணிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம், கல்யாணம் பண்ணிக்காமல் கூட என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை திருமணத்துக்கு முன்பாகவே உறவுகளை வைத்து கொள்ளக்கூடிய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை விருச்சிகத்தில் இருந்தால் அது நடக்கும். மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் சாஃப்டாக காதலை சொல்ல வைக்கும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் பெண்களை அப்ரோச் பண்ண வைக்கும். பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தால் அவங்க ஒரு பையனை பார்த்து இந்த பையனை கல்யாணம் பண்ணா என்னன்னு சொல்லி பையன்கிட்ட போய் இவங்களே தன்னுடைய காதலை சொல்லி இவங்க காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் துலாத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருந்தால் ரெண்டு பேரும் தயங்கி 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 கடைசியில் யாராவது ஒருத்தர் அந்த காதலை வந்து ரொம்ப மென்மையாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்கிரனும் இந்த துலாமும் ரிஷபமும் சாஃப்டான ராசிகள், விருச்சிகம் ரொம்ப ஹார்டான ராசி, மேஷம் வந்து ரொம்ப ஓரளவுக்கு ஹார்டான ராசியாக இருந்தாலும் மேஷத்தில் வந்து காதல் பண்ணக்கூடியவங்க வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனும், ஏன்னா மகரத்தில் செவ்வாய் உச்சம், கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனும் அது ஒரு மாதிரி இருக்கும். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் தடாலடி காதல், தடாலடியாக இருக்கும் காதல், முரட்டுத்தனமான காதலாக இருக்கும். அதே கடகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சந்திரன் ரொம்ப சாஃப்டாக மென்மையாக சுற்றி வளைச்சு தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி சேர்க்கை இருக்குது. சிம்மத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தா கேரண்டியாக திருமணம் வந்து காதல் திருமணம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தடுக்க முடியுமா? முடியும். இதை முன்னாடியே பார்த்துட்டோம்னா அதுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், ரத்தனங்கள், முக்கியமாக அகேட், கார்னட், ஓப்பல்ங்கிற ஸ்டோனை மூணையும் சேர்த்து போட்டால் இந்த காதல் வயப்படுவது தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சரியான பரிகாரங்கள், சரியான பிரயோக முறை பூஜைகளை செய்யும்பொழுது இந்த காதல் வயப்படுவது தடுப்பதற்கு ஏதுவாக அமையும். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.
உங்களுடைய.
Five double two double three. முன்பதிவு பெற்று வரவும்.